ஓம் சக்தி. சர்வ வல்லமை படைத்த உன் தாய் உன் அருகில் இருந்தும் உன் மனக்கண்ணில் பார்க்க முடியாத உன்னால் சந்தேகம் என்ற எண்ணத்தை உனக்குள் வைத்துக் கொண்டு வரும் நல்லதை இழந்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் உன்னை தேடி இன்று ஓடோடி வந்தேன். இன்று எதற்காக வந்தேன் தெரியுமா? இத்தனை நாளும் நீ இழந்தது போதும், இனியும் நீ எதையும் இழக்கக்கூடாது என்றுதான் உன்னை தேடி இன்று நான் வந்தேன். காரணம், உன் மனதிற்குள் உனக்கே தெரியாமல் ஒரு மூலையில் இருக்கும் சந்தேகம். என்னதான் என்னை வழிபட்டு வந்தாலும் என்னிடம் கூறும் காரியங்கள் சற்று தாமதமானாலும் தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்ற உன் கேள்விதான் உனக்கு தடையாக நின்று கொண்டிருக்கிறது. அன்பு பிள்ளையே, நம்பிக்கை என்பது வாழ்க்கையாகும். அந்த நம்பிக்கை என்பது தெய்வத்தின் மீது வைத்துவிட்டால் முழுமையாக வைத்துவிட வேண்டும். சிறிதளவேனும் சந்தேகம் என்பது வந்தால் தெய்வ சக்தி உன்னை விட்டு விலகித்தான் நிற்கும். உன் நம்பிக்கையைத்தான் தெய்வம் ஏற்றுக்கொண்டு உனக்காக உன்னோடு நின்று உனக்காக போராடி உன் வாழ்வில் நல்லதை பெற்றுக் கொடுக்கும். அந்த நம்பிக்கையில் சந்தேகம் வந்துவிட்டால் வரும் நல்லது எப்படி உன்னை தேடி வரும்? உன் வாசல் வரை வந்தாலும் வாசலோடு திரும்பிச் செல்கிறதல்லவா? எத்தனைதான் நானும் செய்து கொண்டிருப்பது. ஆனால் உன் கையே உனக்கு விரோதமாக இருக்கும் போது மற்றவர்களை கை நீட்டி நீ குறை கூறிக் கொண்டிருக்கிறாய். முதலில் உன்னிடம் இருக்கும் தவறை உணர்ந்து கொள் என் தங்கமே. உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களை வெளியில் எடுத்து போடு என் பிள்ளையே. தெய்வத்தை குறை கூறுவதை விட்டுவிடு. நீ படும் அத்தனை கஷ்டங்களும் வேதனைகளும் சிரமங்களும் ஏன் வருகிறது தெரியுமா? கர்மா செய்யும் வினைகள்தான். கர்மா என்பது இந்த ஜென்மத்தில் நீ செய்தது அல்ல என் தங்கமே. பூர்வ புண்ணியத்தின் பலன்கள்தான் கர்மாவாக வடிவெடுத்து உன்னை பாடாய்படுத்தி வருகிறது. இருந்தாலும் நீ வணங்கும் தெய்வங்கள் உனக்கு நின்று நல்லதை செய்து கொடுக்க போராடித்தான் வருகிறது. அப்போதும் உன் உள்ளத்தில் இருக்கும் சந்தேகங்கள் உனக்கு தடையாக நின்று நல்லதை தடுத்து வருகிறது என் பிள்ளையே. புரிந்து கொள். உன் தாய் என்ன சொல்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு உன் மனதை சுத்தமாக்கு. உன் மனதில் அவநம்பிக்கை வரக்கூடாது, அவ எண்ணம் வரக்கூடாது. ஒரு காரியத்தை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்டால் நீ அந்த விஷயத்தில் இருந்து வெளியே வந்துவிடு. தெய்வத்திடம் ஒப்படைத்து விட்டோம், அதை தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்ற நம்பிக்கை உன் மனதில் இருக்கும் வரை அந்த காரியம் வெற்றியடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என் பிள்ளையே. உன்னை நான் குறை கூறுகிறேன் என்று வருத்தப்படாதே என் தங்கமே. உன்னை குறை கூறுவது என் எண்ணம் அல்ல.
உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும், வரும் நல்லதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என் எண்ணம். அதனால் தான் உன்னிடம் இருக்கும் குறையை உன்னிடத்தில் கூறிக்கொண்டிருக்கிறேன். அன்பு பிள்ளையே, இன்று ஒரு அற்புதமான காரியம் உனக்கு நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்தும் எதிர்பார்க்காத காரியமும் சேர்ந்து ஒரு அற்புதமான நல்ல காரியம் இன்று உன்னை வந்து சேரப்போகிறது தங்கமே. உன் காதுகளில் தேன் வந்து பாயப் போகிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல செய்தியை நீ தவறவிட்டுவிடக் கூடாது என்பதுதான் உன் அன்னையின் எண்ணம். இன்று உன் எண்ணத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டு உன் நல்வழியை பயன்படுத்திக் கொள்ள தயாராக இரு என் பிள்ளையே. இப்போது இருக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் விடிவு காலம் என்று உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் மனதில் எதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதற்கு அனைத்தும் விடிவு காலம் என்று கிடைக்கப் போகிறது உனக்கு. இருளுக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறாயா? வருத்தம் என்ற போர்வைக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறாயா? இன்று எல்லா நிலையும் மாறப்போகிறது. தங்கமே, நம்பிக்கை என்பது உன் உயிர் மூச்சு என்பதை மட்டும் விட்டுவிடாதே. சந்தேகத்தால் இழந்தது போதும், இனியும் எதையும் இழக்க தயாராகி விடாதே. உன் நம்பிக்கையை சோதித்து இன்று உனக்கு அள்ளித்தர காத்திருக்கிறேன். அன்பு தங்கமே, உன் ஆழ் மனதோடு உன் அன்னைக்கு காணிக்கை கொடுத்து இன்று வரும் அற்புதத்தை பெற்றுக்கொள். ஓம் சக்தி. நன்றி.